ரோசிங்கிற ஒரு பூனையோட வீர கதை பத்தின ஒரு சின்ன சுருக்கத்தை தான் இப்ப பார்க்க போறோம். தான் குட்டிகளை காப்பாத்துறதுக்காக ஒரு கொடிய விஷப்பாம்பை எதிர்த்து நின்ன ஒரு தாய் பூனையோட பாச போராட்டத்தோட கதை இது. முதல்ல திடீர்னு வந்த ஆபத்தும் அந்த பூனையோட எதிர்வினையும். ரோசி அதோட குட்டிகளோட ஜாலியா விளையாடிட்டு இருக்கு. அப்போ ஒரு புதர்ல இருந்து திடீர்னு ஒரு விஷப்பாம்பு வெளியே வருது. ஆனா ரோசி பயந்து ஓடவே இல்ல. தாய்ப்பாசம் கண்ணை மறைக்க உடனே தான் குட்டிகளுக்கு முன்னாடி பாஞ்சு அந்த பாம்போட சண்டை போட ஆரம்பிச்சிடுச்சு. ரெண்டாவதா அந்த சண்டையோட விளைவும் குடும்பத்தோட அக்கறையும். சண்டை போடும்போது பாம்பு ரோசிய கடிச்சிடுது. உடம்புல விஷம் ஏறினதால அந்த பூனை மெதுவா மயங்கி விழுது. இத பார்த்த அதோட உரிமையாளர்கள் பதறிப்போய் உடனே அதை தூக்கிட்டு ஊர்ல இருந்த ஒரு வைத்தியர்கிட்ட ஓடுறாங்க. கடைசியா சிகிச்சையும் அந்த வீரத்துக்கான அங்கீகாரமும். அந்த வைத்தியர் நம்ம நாட்டு மருந்துகளை வச்சு சிகிச்சை கொடுக்கறாரு. கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரத்துக்கு பிறகு ரோசி மெதுவா கண்ணை திறந்து உயிர் பழைச்சிடுது.